Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஷீரடிக்கு போகிற இது ட்ரிப்பு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நாங்கள் போகல, என் பையன் அவங்க அத்தை மாமா அவங்க பெரியப்பா கூட போகிறான். அவன் இதான் ஃபஸ்ட் டைம் அவன் வந்து ஃப்ளைட்டில் போகிறது. அது அவனுக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்ப ஜாலியாக ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஏதோ வந்து பார்க்காத பார்க்குற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதான் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே இப்போ ஃப்ளைட்டில் பாருங்கள், அது பார்க்கறதுக்கு எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோட் சூட்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு கிளம்புறாரு என் பையன். உள்ளார போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்து அவ்வளோ வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக கதை கதையாக உட்காந்து அழுந்தான். இப்படி போனோமா, அப்படி தந்தாங்க, இப்படி தந்தாங்க, இப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சுன்னு. ஒரு சந்தோஷமான ஜேர்னி தான் இல்லையா? நம்ம இது வரைக்கும் நம்ம ஃப்ளைட்டை நம்ம கிட்ட கூட போய் பார்த்ததில்ல. அப்படின்னா அந்த ஃப்ளைட் ஜேர்னின்றது ரொம்ப சந்தோஷம் இல்லையா நம்மளுக்கு. இதோ போகிற பாருங்க, வெள்ளை கலர் அந்த கோட் சூட் போட்டுன்னு அவன் தான் பார்த்தீங்கன்னாக்கா என் பையன். பக்கத்தில் பார்த்தவங்க அத்தை, முன்னாடி பார்த்தவங்க மாமா, அவங்க மாமா பையன். அப்படிக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக எல்லாம் வந்து நார்மலாக போகிறாங்க. ஆனால் இவன் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு புதுசாக ஏதோ ஒரு இது பண்ணுற மாதிரி அவ்வளோ இதுவாக இருந்துச்சு அவனுக்கு. போயிட்டு தான் வந்து ஆனால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணான். முக்கியமாக அந்த ஷீரடி கோயிலுக்கு போகிறாங்க இல்லையா, அதுக்காக தான் வந்து அதில் போனாங்க. ஷீரடிக்கு போயிட்டு நல்லா வந்து 2 நாள் நல்லா ஸ்டே பண்ணிவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தான். அவன் அந்த ஃப்ளைட் உள்ளார போகிற வரைக்குமே அவனுக்கு வாய் ஃபுல்லாக வந்து பல்லாக தெரிஞ்சு இருந்துச்சு அவனுக்கு. போயிட்டு வந்து ஏதோ வந்து பெருமையாக ஏதோ வந்து நாங்களாம் போனதில்ல, ஏதோ அவன் தான் ஃபஸ்ட் டைம் போனன்ற ஃபீலிங்கோடு எல்லாருக்கும் நல்லா கதை கதையாக அளந்தான். ஆனால் நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணான். Thank you.